வணக்கம் இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் கலையை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும் மேலே இருக்க அனைத்து டெக்னிஷியன் தலைவர் அனைவருக்கும் வணக்கம் என்னன்னா இப்போ இந்த படம் வந்து ஆர்கே மேகம் அவர் அந்த ஆனந்தம் மாரி ஒரு பிடிச்ச படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சே வராது பேச சொன்னாலும் பேச மாட்டேங்க நான் பேச நீ பேசி பேச மாட்டாங்க பாருங்கள் எவ்வளோ தெளிவாக தமிழ் அறவரையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தை தெளிவாக சொல்லப்படுவேன் இதுதான் அவர் ஜெயிச்ச முதல் படமே ஆர்கே வெள்ளி மிருகம் இது உள்ளதாங்க அவருக்கு மிகப்பெரிய இது அதுக்கப்புறம் அவங்க மனைவி நான் பேசியாகணும் எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணணும்னா மனைவியை கேட்காமல் செய்ய முடியாது அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ளே நுழைய முடியாது டப்பா டான்ஸ் ஆடிடும் அப்போ ஏற்பட்ட மனைவி கடைசி வரைக்கும் இருந்தால் அவங்கள மேலே அமைச்சு அவங்களை சால்வ் பண்ணி ஒரு ஆசை நான் ஒரு தான் நடிக்க வந்தேன் அப்புறம் அவங்க வேலை செய்யலாம் வந்தேன் இப்படி பல பிரச்சனை சந்தித்து கடைசியாக நான் இன்னைக்கு தலைவராக இருக்கேனா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அவர் சொன்னார் நம்ம ஆனந்தபுரம் சொன்னார் பிடிச்சிருக்கு ஏன்னா சினிமாவில் ஏமாத்திரம் எவனுமே ஜெய்ச்சதே கிடையாது இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோற்றதே கிடையாது நான் ஆயிக்கிறவங்க சொல்கிறேன் நீங்கள் இருக்கிற அத்தனை பேருமே சொல்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கல அது நடக்கும் பாருங்கள் செல் கவர்மெண்ட்டு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் செல்லல் கவர்மெண்ட் ஏன் அவங்க காசு இல்லையா பணம் இல்லையா இல்லை சாப்பிட்ணு சாப்பாடு இல்லை என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்கள் அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான் அந்த எண்ணத்தை நிறைவேற்றாத பாருங்க இவர்தான் ஒவ்வொருத்தர் சினிமாவில் எல்லாருமே எம்ஜிஆர் இங்க இருந்து வந்தார் இலங்கையில பிறந்தாரு கேரளாவில் இருந்தாரு தமிழ்நாடு வந்தாரு முதலமைச்சர் அதேமாரி அவர் பாருங்க எங்க பிறந்து எங்க பிறந்து எங்க படம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்க சினிமாங்கிறது நான் ஏற்கனவே நாலா டி ராஜேந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்து சொன்னேன் அதை நான் காதலி நான் காதலிச்சார் அவர் சொல்ல முடியும் டீராஜேந்திரன் காதலுக்குன்னு பிறந்தவர் அவர் அது அதுமாரி அரசியல் சினிமா கல்வி மூணு மட்டும் சொன்னேன் இல்லை அண்ணா காதலையும் முட்டினீங்கன்னா நாளும் காலம் முழுக்க அழியாது சாவூர் வரைக்கும் அழியாது அப்படின்னு சொல்லி அது மாதிரி அவர் வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சி வயசு தெரியாது அறுபத்தஞ்சு வயசுல ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்க சங்கில சேர்ந்துருக்காங்க சிறு படம் சொல்ல முடியும் மேலாதே சொல்லுங்க அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேக்கியம் அப்படியே டைரெக்டர் மீசர் மூணு பேர் அப்படியே கரெக்டாக கொண்டு வந்துருக்காங்க இதுதான் படம் ஏன் அதை சொல்றேன்னா ஒவ்வொருத்தரும் சினிமா சொல்றாரு காக்கிக்கும் தங்குஞ்சு சொல்றாங்க சொல்லுவாங்க அந்தமாரி அவர் பாருங்க இவ்வளவு பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் கூட பார்க்கலாம் சொல்லிக்கார் சினிமா அந்த ஒரு ஒருவாட வைக்கணும் சொல்ல பாருங்க அந்த மனசு தான் அவர் வாழ்க்கை இந்த பட்டத்தை வெற்றியை வைக்கும் அவர் தோற்க மாட்டாரு ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் அந்த கலைஞர்கள் முழுக்கிறதையும் காசு கொடுத்து சந்தோஷமா பாருங்க எல்லாம் அருமையா யாராவது ஒரு மனசில் கூட அந்த ஒரு ஃபீலிங்கில் பாருங்கள் என்ன காரணம் சினிமா நேற்று எல்லாருமே இப்படிதான் இருக்கணும் அதே மாதிரி சொன்னாங்க நிறைய அட்வைஸ் ஆமா இப்படி ஒரு சில பிரச்சனை நடந்துச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன எங்க சங்கத்துல என்ன ஒரு பெரிய விஷயம் பேர் தான் சிறு சொல்றாங்க சில பேர் பல சொல்லி எங்க சங்கத்துல உங்க சங்கத்துல இருக்கிற படம் எதுவுமே ஓடலன்னு இந்த படம் யாரா நீ குறை சொல்ல முடியுமா படம் ஒழுங்காக எடுக்கணும் இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தா ஹாலிவுட் அந்த பேக் பாருங்க அப்படியே கேரளாவோட ஒவ்வொரு சீன்ஸ் ஒவ்வொரு பேர் கேமராமேன் விளையாடி இருக்காரு மியூசிக் எப்படி கொடுத்தா பாரு எங்க இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் மவுண்ட் ரோட்ல எடுக்க மாதிரி இருக்குவுட்ல இருக்க மாதிரி படம் இருக்கும் ஒவ்வொரு சீனும் என்ன காரணம் சில பேர் படம் எடுக்காதில்ல அது எங்க சங்கத்துல சில பேர் குறை சொல்றாங்க அதை நாங்கள் ஏற்றுக்க முடிய காரணம் என்ன இப்போ அவரு பிடிச்சரு டைரக்டர் வேறாரு ஹீரோ வேற ரெண்டு ஹீரோ அப்போ அந்த படத்துடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது ஒரே டைரக்டர் ஒரே அவரே ஹீரோ அவரே பிடிச்சபோது அந்த படத்தில் மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது அந்த படத்தை வெளியேஸ் போக கஷ்டமா இருக்குது ஒன்றும் இல்லை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறாம் எங்கள் சங்கம் தான் சென்சார் டீயர்ஸ் கொடுத்துருக்கு இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும் அடுத்த யோகிப்பா போகிறோம் சூரியன் வந்துருக்கு ஸ்கூலுன்னு இந்த இந்த இது கொடுப்பா காடை என்ன காரணம் ஒரு ரெண்டு நாளைக்கு போனேன் யோகி பாபு நினச்ச போனால் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான் ஏன்னா சொன்னால் தான் உங்களுக்கு புரிய சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏமாதிரி சாப்பிட்றதா தான் நான் சொல்ல வரேன் என்ன காரணம்னா ஸ்கூலுன்னு போனால் முந்தா நாள் ஸ்டூடியில் போயிட்டாங்க ஏன்னா புடிச்சர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்காரு அதே புரீசர் வந்து டேரெக்டாக பெற்ற உள்ள டேரெக்டாக இருக்காராம் அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தா நாள் இதுமாரி நீங்கள் வந்து டேரக்டர் உள்ளே இருக்கீங்க நீங்கள் வந்து சிறு இருக்கிறனால இந்த படத்தை நாங்கள் ஒருத்தர் ஒருத்தூர் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க போய் பண்ண போய் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க உண்மை நான் சொல்லி ஆகணும் சார் உங்களுக்காக சொல்கிறேன் உடனே நான் சொன்னேன் என்ன படம் இல்லை சார் நாங்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் நேரில் பேர் வந்து சொன்னால்தான் சினிமா இருந்தால் உருப்பிடும் இல்லை எல்லா பண்ணலாம் ஏமாத்திரி அப்படியே இருப்பானுங்க ஒரு பிரியாணிக்குலாம் அழகிறானுங்க ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே சூட்டிங் நடக்கிறதுலாம் போய் இது பண்ணுறானுங்க கட்டுப்பாங்க கட்டி வாங்குறானுங்க போயிடுக்கு நல்லா எடுத்துங்க ஆர்கிட்ட இவரு தான் மோகன மகேந்திரன் இவன் போய் தான் நிப்பாடி இருக்கான் எட்டு பேர் அடுத்தது நாராயணமூர்த்தி இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் இவனுக்குலாம் சினிமாவுக்கு விச கிருமிகள் சாக கருப்ப என்ற ராகுல் இவன் இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க இதெல்லாம் போட்டிங்கனால்தான் சினிமா உருப்படும் இனி சிறு படங்கள்ல எந்த நீங்கள் ஆயிரம்க்கான யூனியன் வந்துருச்சுங்க ஆயிரக்கணக்கான அரசியல் வந்துருச்சுங்க ஆதரவு இல்லையா இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோட்டி ஃபோன் இருக்கு அவங்களாம் மீடியா இல்லையா அவங்களாம் பத்திரம் இல்லையா இவங்களுக்கு தான் சங்கம் இருக்கா சொல்லுங்க நீங்கள் எத்தனை தொழில் சங்கம் இருக்கு எத்தனை அரசியல் இருக்கு இன்றைக்கி ஆயிரம் அரசியல் இருக்கு ஆனால் இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் யோகி பாப்புக்கு அந்த படம் வந்து அந்த படம் பூமியாக நடிச்சிருக்கு அந்த படத்துல நீங்கள் இவன்மாரி வெங்கட் இவன் தான் எல்லாரும் போய் சொல்கிறானான் அப்போ நீ ஆம்பளை இருந்தா நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா என்னோடய சங்கத்தில் சிறுபலதே நேரடியோ திருவள்ளுவர்ல இருந்துச்சு அதே வளசல் பார்க்கும் போது கே கே நகரோ இந்த வளப்பனியோ இல்லை இது சாரிகள் நினைச்சுன்னா ஓட ஓட அடிச்சிருப்போம் என்ன காரணம் நாங்கள் எவ்வளவுக்குமே பயப்படாம சங்கம் வச்சுட்டு இருக்கோம் அது நான் இருக்கிற சங்கம் வந்து கே கே நகர் வெஸ்ட்டாக வச்சிருக்கேன் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் உங்களால் போற பார்த்து போகிறேன் அப்படி இருக்கிற ஒரு படத்துல ஒரு புருஷன் போட்டிருக்கான் யார் காரணம் எத்தனோ ஏமாத்துங்க இன்னைக்கு தமிழே தெரியாம இன்னைக்கு யாருக்கே வெள்ளி மேல படம் எடுத்து வந்து இன்னைக்கு பிரசாத்த வச்சிருக்கேன் அதுக்கு நான் சொன்ன ஓப்பனேன் சார் நீங்க படம் எடுத்துருக்கீங்க எந்த பிரச்சனையும் இல்லை படம் நல்லா இருக்கு நீங்க ஒரு பிரஷ்மெண்ட்டி வைங்க ஒரு பொறுமோசு பண்ணுங்க உங்க படத்தை பார்த்து நாலு பேர் வாங்க வருவாங்க எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது நீங்க காப்பாற்ற ஓகே சார் சொன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு நேரம் வச்சு நீங்க சக்சஸ் பண்ணிக்காரு இதுக்கு மேலே சினிமா அவர் நேர்மே இருந்தாலும் சேத்தாரே இன்னொருத்த மாதிரி ஏமாத்தியும் இந்த படம் வெளியே வருமா நீங்கள் இப்போ ஆடியவன்ஸ் நடத்த முடியுமா சினிமா ஏமாத்தாமல் வரைக்கும் சினிமா உருப்படும் சினிமா இருந்து சில இந்த மாதிரி பண்ண எவனுமே முன்னேற முடியாது மீண்டும் ஒரு மெல்லியில் இருக்கும் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் எங்கள் சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோற சொல்லு உயிர் காப்போம் நன்றி வணக்கம்